Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி பயங்கரமாக கோவமாக இருக்காங்க விஜய் மேலே. அதாவது யமுனா வந்து ஏற்கனவே நிவினை கல்யாணம் பண்ணிக்க போகிறதா நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. ஆனால் நான் காவேரிக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி யமுனா கிட்டே போட்டு உடச்சிட்டாரு. இப்போது அந்த விஷயத்த யமுனா காவேரி கிட்ட சொல்லும்போது காவேரிக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது. நான் கான்ட்ராக்ட் விஷயமா கல்யாணம் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறது நிவினுக்கு எப்படி தெரியும்? நான் திரும்பி வருவேன்னு எந்த நம்பிக்கையில் அவர் காத்துக்கிட்டு இருக்காரு? கண்டிப்பாக இதை விஜய் தான் சொல்லியிருக்கணும் அப்படின்னு. ஒருவேளை இந்த விஷயம் யமுனா மூலமாக வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்களோட ஒட்டுமொத்த சந்தோஷமும் போயிடும். எப்படியும் இன்னும் கொஞ்ச நாளில் தெரிய தான் போகுது அப்படின்னாலும் முன்னாடியே தெரிஞ்சதுன்னா அவங்களோட சந்தோஷம் எல்லாமே போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏன் இந்த மாதிரி பண்ணார் அப்படின்னு விஜய் கிட்ட பயங்கர கோவமாக போய் கேட்குறாங்க. நீங்கள் தான் சொன்னீங்களா நான் திரும்ப வந்துடுவேன், நிவினை கல்யாணம் பண்ணிக்க போவேன் அப்படின்னு சொல்லி அப்படின்றாங்க. அப்போது நம்ம விஜய் இருந்துட்டு சிரிச்சுட்டு, இதுக்கு எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன். எப்படியும் நீ என்னை விட்டு பிரிஞ்சு போனதுக்கப்புறம் சிங்கிள் ஆகிடுவேன், நீ லவ் பண்ண நிவினாவே சேர்ந்து வாழ்வ அப்படிங்கிற மாதிரி நினச்சி சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக இன்னும் கோவம் அதிகமாகுது. அப்போது விஜய் சொல்கிறாரு, நீ எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? அவ்வளோ ஏன் நம்ம ராகினிக்கு இங்கே இந்த வீட்டுக்கு அவ வந்தாலும் பரவாயில்லை, நம்ம தம்பியோட வாழ்க்கை போனாலும் பரவாயில்ல, நிவின் சிங்கிளாகவே இருக்கணும் நீ போகிற வரைக்கும்ன்றதுக்காக தான் நான் அந்த கல்யாணத்தவே நடந்துட்டு போகுதுன்னு நினச்சேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய்க்கு தன் மேலே எவ்வளோ பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது அப்படிங்கிறது காவேரிக்கு புரியுது. பட் பிரிஞ்சு போகக்கூடாதுன்னு விஜய் நினச்சாலுமே காவேரி பிரிஞ்சு போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ட்டு தான் விஜய் இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாரு. பட் காவேரிக்குமே விஜய் மேலே ஒரு விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சால் என்ன பண்ண போகிறாரு விஜய் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.